ஐயப்ப மாத பூஜை முடிந்து நடை அடைக்கும் சமயம் நெருங்கியது மணியோ இரவு பதினொன்று முப்பதாகி இருந்தது ஆனாலும் நடை அடைக்க தந்திரி அனுமதி தரவில்லை ஆச்சரியத்தோடும் ஒருவித படிதவிப்போடும் சபரிமலை சன்னதி முன்பாக பக்தர்கள் காத்திருந்தார்கள் சரியாக மணி பதினொன்று நாற்பதாகி இருந்தது சாமி அண்ணா பதற்றத்தோடு பதினெட்டாம் படியேறி சன்னதிக்கு ஓடி வந்தார் ஐயப்பனை தரிசித்தார் கண்கள் மூடி பிரார்த்தனை செய்தபோது மேல் சாந்தியிடம் ஆரம்பிக்கலாம் என சைகை காண்பித்தார்த்தந்தரி இதை அங்கிருந்த மொத்த ஐயப்ப பக்தர்களும் புரிந்து கொண்டு விண்நதிர சுவாமியே ஐயப்பா என சரண கோஷம் எழுப்ப ஹரிவராசனம் பாடல் பாடப்பட்டது ധ്യപാദും അരിവിമർദനം നിത്യനർത്തനം ഹരിഹരാത്മജം ദമാശ്രയേ ശക്തമാനസം ഭരണോലുപം നർത്തനാലസം അരുണഭാസുരം ഭൂതനായകം ഹരിഹരാത്മജം ദമാശ്രയേ கூட துடைக்க யோசனை இல்லாமல் ஐயப்பனையே மெய்யுருக தரிசித்துக் கொண்டிருந்தார் சாமி அண்ணா சபரிமலையில் சற்று முன்பு வரை என்ன நடந்தது என்பது கூட அவருக்கு தெரியாது நடை அடைக்கப்பட்டதும் அருகில் இருந்தவர்கள் சொன்னார்கள் அதை கேட்டதும் எனக்காகவா எனக்காகவா என்று கண்களில் நீர் பணிக்க நெடுஞ்சான் கிடையாக விழுந்து ஐயப்பனை வழிபட்டார் சாமி அண்ணா ஜீவன் என்பது உள்ளவரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை ஹரிகரன் புகழை பாடும் வரை பாடியில் சோண்டும் சாந்த நிலை சபரிமலையில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் முன்பாக நடந்த இந்த அதிசயம் இன்று வரை ஐயப்ப பக்தர்களால் உலகாங்கிதத்தோடு பேசப்படுகிறது பக்தர்களை காக்கும் பக்த பரிவாரம் ஐயப்பன் என்ற சரண கோஷம் பொலிக்கும் மலை என்பதற்கு இதுவே நிதர்சனமான சாட்சி Podia estar ali morar carra ஐயப்பா